சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த மாதத்தில் எந்த மாதிரியான கோச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான இந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல கவனிச்சுப்போங்க. முதல்ல நம்மளுடைய ராசி கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் சூரிய பகவான் ஆரம்பத்தில் முதல்ல கும்பத்தில் இருக்கார். சனி பகவானும் அதே இடத்துல, சனி பகவான் அதே கும்பராசியில் மட்டும்தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்காருங்க. சந்திரன் இருக்கார். சந்திரன் பகவான் பார்த்தீங்கன்னா 2.5 நாளுக்கு ஒரு முறை அவர் சஞ்சாரத்தை மாற்றிக்கொண்டே போயிடுவார். இப்போ அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இம்மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் நாம் என்ன சொல்லுவோம்னா பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோங்க. ஆக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்னன்னா, சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் பண்ணி மீனராசியிலே இருக்கக்கூடிய காலம்தான் பங்குனி மாதம் அப்படின்னு பேர். அதனால் இந்த 15ஆம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. சரி, அதே மாதிரி மீனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானும் சுக்கிரன் ராகு ஆகிய 3 கிரகங்கள் முதல்ல இருக்குது. இதில் என்னென்ன ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, முதல்ல மாதம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வக்ரகதியை மாற்றிக்கிறாரு. அவர் நேர்கதியில் தான் எப்போதும் இப்போ போயிட்டு இருக்காருங்க. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ரெட்ரோகிரேட் அப்படிங்கிற ஒரு மோஷனை மாற்றிக்கொள்கிறார். அப்போது முன்னோக்கி போய் கொண்டிருப்பவர் அப்படியே பின்னோக்கி வர ஆரம்பித்து விடுவார். அதே மாதிரி 9ஆம் தேதி மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்கரத்தை மாற்றிக்கொள்கிறார். அந்த புத பகவானும் மாற்றிக்கிறாரு. இப்போ இன்னும் மேலும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இம்மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் புத பகவான் என்ன செய்கிறார்னா பின்னாடி வரார் இல்லைங்களா, வக்ரமாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கே மாறி விடுகிறார். இப்படின்னு இந்த புத பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறார். இப்படின்னு இந்த மாதம் ஒரு அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் கொண்ட மாதமாக இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குருவினுடைய அப்புறம் சுக்கிரன் இந்த ரெண்டுமே பரிவர்த்தனை செய்து கொள்கிறாங்க.
இப்போ இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனைங்கிறது இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாசமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர், சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரருக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர். ரெண்டு பேருக்குமே எப்போதுமே ஆகவே ஆகாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன ஒரு உடன்படிக்கை அப்படின்னா, என்னுடைய வேலையை நான் செம்மையா, உன்னுடைய வேலையை நான் செம்மையாக செய்கிறேன், என்னுடைய வேலையை நீ செம்மையாக செய்ய வேண்டியது அப்படிங்கிற உடன்படிக்கையில் ஒரு சமரசமான முறையில் கிரக பரிவர்த்தனா யோகத்தை தராங்க. இது எப்படியெல்லாம் உங்களுக்கு இம்பாக்டை கொடுக்குது, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் தருது, எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை செய்தால் உங்களுக்கு மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத விலாவரியாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. இதில் முதல்ல முன்னாடியே சொன்ன மாதிரிங்க, ரெண்டாம் இடத்திற்கு உடைய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துலையும், 12ஆம் இடத்திற்கு உடைய குரு பகவான் 2ஆம் இடத்துலையும் கிரக பரிவர்த்தனை செய்து கொள்கிறாங்க. இதற்கு 2-12க்கான கிரக பரிவர்த்தனா யோகம், இந்த சுக்கிரன் குருவினுடைய பரிவர்த்தனை. இது வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்குங்க. குடும்பத்தில் நல்ல பண வரவுகள் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு சரியானபடி வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்து வந்ததுன்னா ஒரு நல்ல வேலை உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு கிடைக்கும். இல்லை வேலைக்கு போக வேண்டிய இதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் கவனித்து கொண்டிருக்கார், எந்த விஷயமோ அதில் அவர் தன்னை அபிவிருத்தி செய்வது கொள்வதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். நீங்கள் ஒரு வேளை கணவராக இருக்கீங்க, உங்களுடைய மனைவிக்காக இருக்கீங்க, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, அல்லது அவங்க வந்து ஹோம் மேக்கராக இருக்காங்க, அவங்க எப்படி தன்னை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம்னு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதத்துலேருந்து புதிய வகையான தொழில் யுக்திகளையோ அல்லது வேறு ஏதான விஷயங்களையோ அவங்க கையாண்டு ஒரு நிரந்தரமான வருமானத்தை, அதாவது ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் அப்படிங்கிறது இந்த காலத்தில் எல்லோருக்குமான ஒரு தேவையாக இருக்குதுங்க. அப்படியான ஒரு தேவை அவங்களுக்கு பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உருவாக்கி தருதுங்க. அதனால் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு முக்கியமாக இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனா யோகம் ரொம்ப அபரிமிதமாக இருக்குது. அடுத்ததாக பார்க்கும்போது இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், இந்த இரண்டாம் பாவத்தில் தான் முழுமையாக இருக்கார். இந்த குரு பகவான் வந்து தன பொருள் ஆபரணங்கள் சேர்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தராரு. அது மட்டும் இல்லை, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை அவர் பார்க்கறாருங்க. அதனால் உங்களுக்கு இவ்வளவு நாளாக இருந்த கடன் சுமை அது வெகுவாக குறையும். அதே போல் வேறு ஏதாவது கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களை அபிவிருத்தி செய்து கொள்றதுக்காக கடன் வாங்கணும், அல்லது கடன் கிடைக்கணும், ஒரு வீட்டு கடன் கிடைக்கணும், அல்லது ஒரு தொழில் கடன் கிடைக்கணும், வேறு ஏதோ ஒரு படிப்பு கடன் கிடைக்கணும், ஏதோ ஒரு அபிவிருத்திக்காக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அது பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் சாத்தியமாகும். அது மட்டும் இல்லை, அதை வந்து குரு பகவானுடைய பார்வைக்குள்ள ஆறாம் பாவம் வர்றதுனால சுமூகமான உறவுகள் ஏற்படும்.
இல்லை, முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் தான் உங்களுக்கு கூடுதலான பெரிய ப்ளஸ்ஸாக அமைகிறார். அதனால் இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது லாபஸ்தானம் அப்படின்னு பேர். பொதுவாகவே இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை கொடுக்குங்க. அதே போல் பொன் பொருள் ஆபரண சேர்க்கையை கொடுக்கும். தனித்துவமான ஒரு வியாபாரம், அந்த வியாபாரத்தில் வியாபாரத்திற்கு தேவையான செலவுகள் எல்லாம் போக உங்களுடைய கையிருப்பு, அதற்கு பெயர் தான் லாபம் அப்படின்னு பெயர். அந்த லாபம் என்ன விஷயம், எந்த தொழில் செய்தால் உங்களுக்கு கையிருப்பான லாபம் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றது எல்லாமே 11ஆம் பாவம் தாங்க. அந்த இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கார். இப்போ சனி பகவான் இருந்தால் பிரச்சனையா? கிடையவே கிடையாது. 11இல் இருக்கக்கூடிய சனி பகவான் லாப சனி, அதுவும் லாபஸ்தானாதிபதியே அவர்தான். அவர் அந்த இடத்துல ஆட்சி பலம் பெறுவது உங்களுக்கு அமோக வளர்ச்சியாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து அதே இடத்துல சூரிய பகவானும் இருக்காங்க. அந்த சூரிய பகவான் இம்மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களோட 12ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். இப்போ சூரிய பகவான் 12ஆம் பாவத்திற்கு மாறிடுவார் 15ஆம் தேதிக்கு மேலே. சரி, அதற்கு முன்பாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பாவத்திற்கு உடையவர் சூரிய பகவான். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது குழந்தைகளை தரக்கூடிய ஒரு அருமையான ஸ்தானம். அதே போல தெய்வ வழிபாடை தரக்கூடியது, நல்ல கல்வியை தரக்கூடியது. அதே போல வந்து உங்களுக்கு மனதிற்கு இருக்கக்கூடிய விருப்பம், அதே போல ஆசை, காதல், அன்பு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஐந்தாம் பாவங்க. இப்போ ஐந்தாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவராக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் இப்போ 11ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கார் இல்லைங்களா? அதனால ரொம்ப நாளாக மனம் விரும்பி கொண்டிருக்கீங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து காதல் பண்ணி கொண்டிருக்கீங்க, இது திருமணமாக கைகூட வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க, அதை பெற்றவங்களுடைய சம்மதத்துடன் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அதற்கான ஒரு நல்ல ஒரு முன்னோட்டத்தை இந்த மாதத்தில் ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, இரு வீட்டாரோட சம்மதத்தில் திருமணமாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கு. ஏன்னா 5, 11ங்கிறது. அதே மாதிரி இந்த 11 15 தேதி வரைக்கும் ஓரளவு நல்லா இருக்குங்க. 15 தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 12ஆம் பாவத்தில் மறைந்து விடுகிறார். அப்போ அந்த சமயத்தில் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எது எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டீங்க அப்படின்னாங்க, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கை துணைவரினுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் 15 தேதிக்கு மேலே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் அடிக்கடியாக ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுலேயும் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற ஒரு சூழ்நிலையை வச்சுங்க.
அல்லது வந்து ஒரு பணி நிமித்தமாக நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அவங்க வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு பணி நிமித்தமாக வெளிநாடு போகணும் அல்லது வெளி மாநிலத்துக்கு போகணும், அல்லது அவங்க வந்து வெளி மாநிலத்துக்கு போகணும் உங்களோட வாழ்க்கை துணைவர் அப்படின்னு உங்களை வந்து பணி நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ வேறு ஏதாவது சொந்தங்களினுடைய வீட்டு விசேஷத்தினுடைய காரணமாகவோ சற்று விலகி இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக திருமணம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் கூட கொஞ்சம் தாமதம் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டுங்க. இதெல்லாம் என்ன செஞ்சால் நம்ம ஓவர் கம் பண்ணலாம், இதையெல்லாம் நம்ம கடந்து போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது மார்ச் மாதம் 4ஆம் தேதிங்க, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி, இந்த 4 தினங்களும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதத்தில் வருது 2025. இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு சாற்றி அர்ச்சனை செய்து கந்த சஷ்டி கவச்சம் அல்லது வேல் மாறல் பாராயணம் செய்து வாருங்க. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் பெருகும். கடன் சுமை வெகுவாக குறையும். சிவாய நமக. இப்போது நெக்ஸ்ட் ஜென் நேர்களுக்காக இப்போது உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்த்தோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்ணமாக கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு உள்ளது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக இது உங்களுக்கு சரியாக கிடைக்கல, இது கூட குறைச்சி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அது உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயத்தை அறிந்து கொள்ளணும், உங்களோட தனித்துவமான வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னா அடியனுடைய அந்த கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நமக.